நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆன்மீக தகவல்கள் பலவற்றை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அப்படி அதே ஒரு எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆலயத்தை இல்லத்தில் இருந்தபடி நாம் தொழுது வருகின்றோம். அந்த வரிசையில் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடியது 53வது திருத்தலம். இந்த 53வது திருத்தலமும் காஞ்சிபுரத்திலேயே இருக்கக்கூடிய திருத்தலம் தான். திருக்கார்வானம் அப்படிங்கிறது இதனுடைய திருநாமமாக இருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது திருக்காரகம் அப்படிங்கிறது நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க இருப்பது திருக்கார்வானம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம். இந்த திருக்கார்வானம் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசம் எப்படி திருக்காரகம் திருநீரகத்தை பத்தி நம்ம பார்த்தோமோ கிட்டத்தட்ட அதேதான் இந்த பெருமாளுக்கும். தனியான ஒரு கோவில் அப்படின்னு இருக்கா அப்படின்னா கிடையாது. அப்ப இந்த பெருமாளை எங்க போய் நம்ம சேவிக்கலாம் அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரத்துல ஊரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். அந்த திருவூரகத்துல உலகளந்த பெருமாளாக இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். நினைவிருக்கா? மகாபலி சக்கரவர்த்திக்காக சேஷனாக பகவான் செவுத்தோடு செவுத்தா ஒரு காட்சி கொடுத்தார். அந்த ஊரகத்தான் அங்கத்தான் இருக்கார். உலகளந்த பெருமாள் தான் பிராதான்யமாக நம்ம அங்க வழிபடுறோம். அதே கோவில்ல தான் நீரகம் என்று சொல்லக்கூடிய அந்த நீரின் தன்மையோடு ஒப்பில்லாத அந்த இறைவன் இருக்கின்றான். அதே போல நேத்தி பாக்குறச்ச காரகம் அப்படிங்கிற பெருமாளை பார்த்தோம். காரகத்துல என்ன பெருமாள்? கருணாமூர்த்தி இல்லையா? கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய கருணாகர பெருமாள், அவருடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ அதே இடத்துலயே இருக்கிற இன்னொரு பெருமாள் தான் இவர். ஆக இப்ப அந்த கோவிலுக்கு போனா 4 திவ்ய தேச பெருமாளை நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கிறது. எப்படின்னா ஊரகத்தான், நீரகத்தான், அதே போல காரகத்தான், கார்வானத்து இருக்கக்கூடிய இந்த பெருமாள் அப்படின்ட்டு 4 திவ்ய தேச பெருமாளை தரிசிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு இருக்கு. இதுல சிலதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உரியதாக இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, ஆய்வுக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னும் சில ஆய்வுகள் எல்லாம் இதை பற்றி போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா இவைகளெல்லாம் தனித்தனியான கோவில்களாக ஒரு காலத்துல இருந்திருக்கணும். அதனால தானே ஆழ்வார் எல்லாவற்றையும் பாடுகின்றார். எல்லா பெருமாளையும் தனித்தனியா சொற்றொடராக இதுல பாடுகின்றார் இல்லையா? அப்படி பாடும் பொழுது அப்ப இது தனித்தனி திருத்தலங்களாகத்தான் ஒரு காலத்துல இருந்திருக்கணும். அதன் பிறகு எல்லாமா சேர்ந்து ஒரே இடத்துக்கு வந்திருக்கணும். இப்படி நிறைய குறிப்புகள் எல்லாம் சொல்றதும் உண்டு. எதுவாக இருந்தால் என்ன, அந்த பெருமாள் இருந்துருக்கார், ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. அதனால அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவருக்கான மகாத்மியத்துல ஒரு பங்கு கூட குறைச்சல் ஏற்பட போறது கிடையாது. நமக்கு சௌகரியம் தானே, ஒரு இடத்துல 4 பெருமாள் இருந்தா அப்படின்னு சொன்னா நால்வரையும் சென்று தரிசிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது.
அப்படிங்கிறத எளிமையா கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கூட டிராவல் பண்ண வேண்டாம். அந்த ஒரு கோவிலுக்குள்ள போனா பிராகாரத்திலேயே மத்த பெருமாள் எல்லாம் இருக்கா அப்படின்னா 4 திவ்ய தேசத்தை காஞ்சியில 14 இருக்குன்னு பார்த்தோம். அப்ப 4 out of 14 நம்ம ஒரு இடத்துலயே போய் தரிசனம் பண்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு பரமானந்தம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அப்படி எதனால இது திவ்ய தேசம், யார் பாடினா அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் தான் பாடினார் அப்படிங்கிறத பார்த்தோம். முதல்ல இந்த பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படிங்கறதெல்லாம் வழக்கம் போல நம்ம பார்த்துடலாம். க்ஷேத்திரம் 53வது க்ஷேத்திரம் திருக்கார்வானம் அப்படின்ட்டு பெயர். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசம். பெருமாளுக்கு என்ன நாமம் தெரியுமா? கள்வர் அப்படின்ட்டு பெயர். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கள்வர் அப்படின்னே பேரு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா இங்க இருக்கிறவருக்கு கள்வர்னு பேரு. அடுத்து பெருமாள் நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு ஒரு பெருமாளை தரிசிப்போம். அந்த பெருமாள் இருக்கிற இடத்துக்கு கள்வனூர்னு பேரு. ஆனா கள்வனூர் பெருமாளுக்கு கள்வர்னு பேர் கிடையாது, இவருக்கு தான் கள்வர்னு பேரு. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? திருநாமங்களினுடைய ஒரு வைபவங்களை பார்த்தா கூட நமக்கு ஒரு இதுல இருந்து ஒரு விசேஷம் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கோவில்களுடைய ஒரு தனித்துவமாக இருக்கு. அந்த விதத்துல கள்வர் அப்படின்ட்டு பெருமாளுக்கு பெயர். மேற்கே திருமுக மண்டலம் நின்ற திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார் இந்த பெருமாள். தாயாருக்கு கமலவல்லி தாயார்னு பேரு, தாமரையாள் அப்படின்னு இவளை சொல்றது உண்டு. அதே போல விமானம் புஷ்கல விமானம், தீர்த்தம் கௌரி தடாகம் அப்படின்ட்டு பெயர், தராதர தீர்த்தம் அப்படின்னு சொல்றது உண்டு. அதே போல காட்சி யாருக்கு அப்படின்னா பார்வதி இத்தியாதி தெய்வங்களுக்கு இந்த இடத்துல பெருமாள் காட்சி கொடுத்திருக்காராம். அப்படிப்பட்ட இந்த பெருமாளுடைய ஒரு பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. திவ்ய தேசமாக எப்படி மாறித்துன்னு பார்த்தோம். திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். என்ன பாசுரம் பாடியிருக்கார்? சமீபமா பார்த்தா இந்த பாசுரத்தை தான் நம்ம முழுக்க முழுக்க பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பாசுரத்துல சொல்லப்பட்ட பெருமாள் அந்த திவ்ய தேசங்களை தானே அடுத்தடுத்து பார்த்தோம். ஆனா முதல் முதல்ல இதை எங்க பார்த்தோம்னா திருப்பேரகம் திவ்ய தேசம் பற்றி பார்க்கும் பொழுது சோழ நாடுல அப்பவே இதை நம்ம பார்த்திருக்கோம். என்ன திவ்ய தேசத்தின் பாசுரம்? பேரகம் அப்படின்னு அதுல வர்றதுனால திருப்பேரகத்தினுடைய பாசுரம்னு இதை முதல்லயே நம்ம பார்த்திருக்கோம். எப்படி ஆரம்பிக்கும்? நீரகத்தாய் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாசுரம். நீரகத்தானாக பெருமாள் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான திவ்ய தேசத்துல தொடங்கி அங்கேந்து வரிசையா ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பத்தியும் திருமங்கை ஆழ்வார் இதுல பாடுறார். எந்தெந்த திவ்ய தேசங்களை பாடியிருக்கார்? திருநிலா திங்கள் துண்டத்தை பத்தி பாடியிருக்கார். அதே போல திருவெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம் அந்த பெருமாளை பாடியிருக்கார். அதே போல ஊரகம் திருவூரக பெருமாளை பாடியிருக்கார். அது மாதிரி திருக்காரகத்தையும் பாடியிருக்கார். கார்வானம் அப்படின்னு சொல்றார். இப்ப கார்வானத்து உள்ளாய் அப்படின்னு பாடுறார். கார்வானத்து உள்ளாய் கள்வா அப்படின்ட்டு அடுத்து சொல்கின்றார். இப்ப இந்த கார்வானத்துள்ளாய் கள்வா அப்படிங்கிறத ஒரு திவ்ய தேசமாகவும் பார்க்க முடியும், ரெண்டு திவ்ய தேசங்களாகவும் சொல்ல முடியும். எப்படி அப்படின்னா, இப்போ கார்வானத்து உள்ளாய், கார்வானத்துல இருக்காயே யாரு? கள்வா அப்படின்ட்டு இந்த பெருமாளுக்கும் கள்வர்ங்கிறது தான் நாமமாக இருக்கு. அதனால கார்வானத்துள்ளாய் கள்வா அப்படின்னு இதை சேர்த்து பாடினதாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா இன்னொரு விதமா அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா கார்வானத்து உள்ளாய் அப்படிங்கறத ஒரு ஃபுல் ஸ்டாப்பாகவும் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அப்புறம் யாரு? கள்வா. இந்த கள்வனூர்னு சொல்லக்கூடிய இடத்துல பெருமாள் இருக்கா இல்லையா? அப்ப அந்த கள்வனூரையும் கள்வா அப்படின்னு சொல்றதாக நம்ம எடுத்துக்க முடியும். அதுதானே இந்த தமிழினுடைய ஒரு அழகே. அந்த மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு பலவிதமான பொருட்களை பல நேரங்களில் நமக்கு தருகின்றது. அந்த பொருள்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்பது போல மாறுறது இல்லையா? இப்போ மதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்துட்டாலே நமக்கு தெரியுமே, மதின்னு சொன்னா சந்திரன் அப்படின்னும் பொருள் இருக்கு, மதி அப்படின்னு சொன்னா நம்முடைய மூளை அப்படிங்கிறதுக்கும் சொல்றது. இப்படி தமிழினுடைய ஒரு அழகு, அந்த சொற்சொடராக ஒவ்வொரு திவ்ய தேசத்தையும் பாடின்னு வர்றது ஒரு கவியாற்றல் அப்படின்னா இந்த மாதிரி பெருமாளை சொல்லுவது நாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். திருமங்கை மட்டும்தான் இப்படி பண்ணிருக்கார் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பாசுரங்கள்ல பார்க்கும் பொழுது ஒருவேளை அந்த பெருமாளை பற்றியும் இருக்குமோ இது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள உணர்த்தக்கூடியது. அப்படி இந்த பாசுரங்கள்ல சொல்லும் பொழுது கார்வானத்து உள்ளாய் அப்படின்னு திருமங்கை மன்னன் பாடுகின்றார். நேற்றைய தினம் பார்க்கும் பொழுதே நான் எல்லாருக்கும் சொன்னேன், திருமங்கை மன்னனுடைய ஒரு கவியாற்றல் ரொம்ப அளவிட முடியாதபடிக்கு உள்ளது. ஏன் அப்படின்னா ஒரு திவ்ய தேசத்தை பத்தியும் அவரால் நிறைய நேரம் பாட முடியும். நிறைய திவ்ய தேசங்களை இந்த மாதிரி ஒரே பாட்டுல சொற்சொடராக சொல்லவும் முடியும். அந்த பெருமாளுடைய ஒரு எண்ணம் வருவது, அந்த ஸ்புரிக்கிறது அப்படிங்கிறது தானே எல்லாமே. எப்படி அப்படின்னா எதையாவது ஒண்ணு சொல்லும் பொழுது வேற ஒரு நினைப்பு நமக்கு வரும் திடீர்னு. அந்த மாதிரி ஆழ்வாருக்கு ஒரு பெருமாளை பத்தி நினைக்கும் பொழுது இன்னொரு பெருமாள் ஞாபகம் வருதாம். அந்த மாதிரி பட்டியல்ல ஒவ்வொரு பெருமாளா நினைவுக்கு வந்து நினைவுக்கு வந்து நினைவுக்கு வந்து சொற்சொடராக இதில் சொல்லக்கூடிய எல்லா பெருமாளையுமே திவ்யதேச பெருமாளாக நாம் தரிசித்து வருகின்றோம். கார்வானத்து பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாள், இந்த கார்வானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன? இப்ப கார் அப்படின்னு பார்த்தோம், மேகம்னு சொன்னோமே, இது என்ன கார்வானம் அப்படின்னா மேகம் எங்க இருக்கு அப்படின்னா வானம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல தானே இருக்கு. அப்போ இந்த வானம் அப்படிங்கிறது எப்படி அளவிட முடியாதபடிக்கு இருக்கோ, இவ்வளவு தூரம் தான் வானம் இருக்குன்னு சொல்லிட முடியாது இல்லையா? நம்ம கண்ணால அளந்து விட முடியாது. அப்படி அளக்க முடியாத ஒரு காருண்யத்தை கொண்டவர் பெருமாள், அளக்கவே முடியாத மகிமைகளை கொண்டவர் பெருமாள் அப்படிங்கிறதுனால கார்வானம் அப்படிங்கிற திருநாமம் இந்த கோவிலுக்கு ரொம்ப பொருந்தும். பெருமாளுக்கு எங்க என்ன நாமம்னார், கள்வர் அப்படின்னு ஞாபகம். இந்த கள்வர் அப்படிங்கிறது சைவம் வைணவம், சிவபெருமானையும் கள்வர்னு ஒருத்தர் பாடியிருக்கார். யாரு? திருஞான சம்பந்தர் பாடும் பொழுதே முதல் பதிகத்திலேயே எப்படி பாடுகின்றார்? தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பாடுகின்றார் இல்லையா? அப்ப சிவபெருமான அவர் கள்வம்னு பாடுகின்றார். இங்க இவரை ஆழ்வாரும் கள்வன் அப்படின்னு பாடுகின்றார். எத்தனையோ இடத்துல கள்வன் கள்வன்னு சொல்லி இந்த பெருமாளை பத்தி சொல்கின்றார்கள்.
இந்த கள்வன் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம எல்லாருக்கும் கண்ணனுடைய சோர லீலைகள் தானே முதல்ல நினைவுக்கு வரக்கூடியது. கண்ணனை போல ஒரு சோரனை பார்த்து விட முடியுமா? அவர் வெண்ண திருடின லீலைகள் இருக்கே, அதை கேட்க கேட்க நமக்கு ஆனந்தம் பெருகுகின்றது. அதுல அவருடைய ஒரு லீலை தான் ததிபாண்டன் அப்படின்னு சொல்லக்கூடியவரோடு அவர் நிகழ்த்தியது. ஒரு மண்பாண்டம் விற்கக்கூடியவர், மண்பாண்டங்களை செய்யக்கூடியவர், பரம ஏழையாம் இந்த ததிபாண்டன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனா கள்வனான கிருஷ்ணனிடத்துல அபரிமிதமான ஒரு பக்தி கொண்டவர். அவருக்கு எல்லாமே கிருஷ்ணன் தான். ஏன்னா கிருஷ்ணன் தானே பரம பதத்தை தரக்கூடியவராக இருக்கார். கள்வனும் அவனே, பரம பதநாதனும் அவனே இல்லையா? அந்த கிருஷ்ணனை எந்நேரம் நினைச்சு பாரான். ஏழையாக இருக்கக்கூடியவர், கண் பார்வை இல்லாதவர், அவருக்கு ததிபாண்டன் ஊர்ல இருக்கிறவா எல்லாம் அவரை கூப்பிடுவாளாம். இப்ப இந்த ததிபாண்டன் எப்படா கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்ட்டு காத்துண்டே இருக்கக்கூடிய சமயம். கிருஷ்ணருக்கு நன்றாக தெரியும் இல்லையா, தன்னுடைய பக்தர்கள் யார் யார் எங்க இருக்கா அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு நன்றாக தெரியுமே. அதனால கள்வன் கிருஷ்ணன் அன்னைக்கு நினைச்சாராம், இன்றைய தினம் நம்ம போய் ததிபாண்டனுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணினாராம். அதனால என்ன பண்ணினார், கோபஸ்திரீகள் வீட்டுல போய் வெண்ணைய திருடுகின்றார். அதனாலதான் சோரன், நவநீத சோரன் ஒரு திருநாமம் இருக்கு இல்லையா? சோரன் அப்படின்னா திருடன், நவநீதம்னா வெண்ணெய், வெண்ணையை களவாடுபவன் என்பதினால் நவநீத சோரன் அப்படின்னு திருநாமம். ஆனா கிருஷ்ணன் எப்பேற்பட்ட சோரன் தெரியுமா? வெண்ணைய மட்டும் திருட மாட்டான். யார் வீட்டுல வெண்ணெய் இருக்கோ அவ ஹிருதயத்தையும் சேர்த்து திருடக்கூடிய கள்வன் அந்த கண்ணன் ஒருவனே இல்லையா? அப்படிப்பட்ட கண்ணன் என்ன பண்ணினார், கோபஸ்திரீகள் வீட்டுல போய் வெண்ணைய திரி அப்படியே ஓடு ஓடுன்னு ஓடுறாராம். கோபஸ்திரீகள் எல்லாம் அவனை துரத்திண்டு வரா. அப்படி ஓடி வரும் பொழுது ஒளிந்து கொள்வதற்கு ஒரு இடத்தை தேடினாராம். ததிபாண்டனுடைய குடிசைக்குள்ள நுழைஞ்சாராம். ததிபாண்டன் குடிசை எப்பேற்பட்டது அப்படின்னா, வெளியில மழை பெஞ்சதுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி ஜாஸ்தி வருமா. ஏன்னா கூரை முழுக்க அவ்வளவு ஓட்ட. ஏழ்மை அப்படின்னா பார்த்தாலே தெரிஞ்சுடுமா. அந்த கதவு கூட சரியா இருக்காது, ஒரு தரை அப்படி இருக்கான்னு பார்த்தா சரியா இருக்காது. அவ்வளவு ஏழ்மையான ஒரு குடிசை அது. அந்த குடிசைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க போறேன்னு இந்த கண்ணன் நுழைஞ்சாராம். ததிபாண்டனுக்கு பார்வை இல்லை. பொதுவாகவே நம்ம பார்க்கலாம், பார்வை இல்லாதவர்களுக்கு செவி நன்றாகவே இருக்கும். ஏன்னா அந்த செவியை வைத்து கொண்டு தான் அவர்களுடைய மற்ற வேலைகள் எல்லாவற்றையும் அவர்கள் செய்வார்கள். அது ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அவளுக்கு. அதனால எப்பொழுதுமே அந்த செவியை ரொம்ப தீட்டி வைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்வார்கள். அந்த மாதிரி இருக்கும் அவர்கள், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் அவங்களுடைய அந்த ஹியரிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி ததிபாண்டனுக்கு காது வழியா தெரியறது உள்ளுக்குள்ள கண்ணன் தான் வந்திருக்கார் அப்படின்னு. எப்படி அது கண்ணன்னு தெரியுதுன்னார். அந்த ஊர்ல அந்த அளவுக்கு நகைகள் யாருமே போட்டுன்றது கிடையாது. அந்த சலங்க சத்தமோ, நகை இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடுற சத்தமும், கையில போட்டு இருக்கக்கூடிய கங்கணங்களின் சத்தமும், காதுல இருக்கிற குண்டலம் ஆடுற சத்தம்னு எல்லாம் கேட்கறது. அதோட காது மட்டும் காட்டி கொடுக்கலையா, மூக்கும் சேர்ந்து காட்டி கொடுத்தது. அந்த மாதிரி ஒரு சுகந்தம், கண்ணனுக்கென்று இருக்கக்கூடிய அந்த சுகந்தம் வேற யாருக்கும் அந்த ஊர்ல கிடையாது. இந்த வெண்ணையும் துளசியும் சேர்ந்து அப்படி ஒரு மணம். அந்த ஒரு மணத்தை பார்த்த உடனே கிருஷ்ணன் தான் வந்திருக்காருன்னு ததிபாண்டனுக்கு தெரிஞ்சுடுத்து. யாருப்பா வீட்டுக்கு யார் வந்திருக்க அப்படின்னு கேக்குறச்ச கிருஷ்ணன் என்ன பண்றான், வீடு முழுக்க ஒரு 2 ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து, என்ன தாத்தா வீடு இது, ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லையே, எங்க பார்த்தாலும் திறந்த மேனிக்கு இருக்கு, நான் போய் எங்க ஒளிஞ்சுப்பேன்னார். பா யாரு வந்திருக்கேன்னு முதல்ல சொல்லுப்பா, எனக்கு அதுவே தெரியாது. என்ன தெரியலையா உங்களுக்குன்னா? எனக்கு தான் கண் பார்வையே இல்லையேப்பா, எனக்கு எப்படி தெரியும் யாரு வந்திருக்க? நான் தான் கண்ணன் வந்திருக்கேன். ஓ கிருஷ்ணா, நீ தான் வந்திருக்கியா? எதுக்கு நீ ஒளிஞ்சுக்கணும், என்ன தப்பு பண்ணின, என்ன திருடினேன்னு கேட்டார். தாத்தா தாத்தா, நான் அதெல்லாம் எதுவுமே திருடல, இந்த கோபஸ்திரீகளுக்கு வேற வேலையே இல்லை, யாரோ பண்ணின திருட்டுக்கு என் மேல பழிய சுமத்தி என்னை துரத்திண்டே வரா, என்னை எப்படியாவது அவர்கள் கண்ணில் மாட்டிக்க விடாதபடிக்கு காப்பாற்றுவது உங்கள் பொறுப்பு. உலகத்துல உள்ள அத்தனை பேரையும் காப்பாற்றும் கண்ணன் கள்வனாக போய் இவர்கிட்ட சொல்றாராம், என்னை காப்பாற்றுங்கள் தாத்தா அப்படின்னு கேட்டாராம். அவர் சொல்றார், நான் எப்படிப்பா உன்னை காப்பாற்ற முடியும்னா, ஒண்ணும் வேண்டாம், ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இடம் இருந்தா சொல்லுங்க, வாட்டமா நான் அங்க போய் ஒளிஞ்சுக்கிறேன்னா. ஒரு இடம் தான்ப்பா இப்ப ஒளிஞ்சுக்க இருக்குன்னார். எந்த இடம்னார்? நான் உட்காந்துட்டு இருக்கேன் பத்தியா, அது ஓட்ட பானை, நீ போய் உட்காரு, உன் மேல பானை, அந்த ஓட்ட பானையை போட்டுட்டு அது மேல நான் உட்காந்துக்கிறேன், யாராவது வந்து கேட்டா நான் ஏதாவது பதில் சொல்லி சமாளிக்கிறேன்னார். ஆஹா நல்லது, அதே மாதிரி பண்ணுவோன்னு கண்ணன் உட்காந்துட்டார். கண்ணனுக்கு மேல அந்த ஓட்ட பானையை கவுத்தார். ஓட்ட பானை மேல ததிபாண்டன் உட்காந்துட்டாராம். இந்த கோபஸ்திரீகள் எல்லாம் தேடிண்டே வந்து, தாத்தா கண்ணன் இந்த பக்கம் வந்தானா பார்த்தீர்களா அப்படின்னு கேட்டப்ப, எனக்குதான் கண் பார்வையே கிடையாதேமா, நான் எதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரா. அந்த பக்கம் ஏதோ சத்தம் கேட்டாப்புல இருந்தது அப்படின்னு சொல்ல கோபஸ்திரீகள் எல்லாம் அந்த பக்கம் போயாச்சு. போய் சற்று நேரம் ஆனது. கீழந்து குரல் பானையில இருந்து, தாத்தா தாத்தா எல்லாரும் போயாச்சு தானே, எழுந்திருங்கள் நான் வெளியில வரேன்னு. அப்ப அந்த தாத்தா சொல்றாரா, அதெல்லாம் நான் எழுந்துக்க மாட்டேன், நான் கேட்டதை நீ கொடுத்தாதான் நான் எழுந்துப்பேன்னா. ஆஹா தாத்தா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், எதுவா என்னிடத்துல இருக்கிறதா கேளுங்கள், நான் தரேன்னார். பேச்ச மாற மாட்டியே. மாற மாட்டேன் தாத்தா, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் அப்படின்னா. அப்போ சத்தியமா சொல்லு, அப்புறம் நான் கேட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணக்கூடாதுன்னார். இல்ல இல்ல, நீங்க என்னிடத்துல இருக்கக்கூடியதை கேட்டால், என் சக்திக்கு உட்பட்டதை கேட்டா நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு கண்ணன் உள்ள இருந்து குரல் கொடுத்தாராம். உடனே இந்த தாத்தா சொல்றாராம், கிருஷ்ணா எனக்கு மோட்சத்தை கொடு, எனக்கு முக்தியை கொடு. பரமபதம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இறைவனுடைய பரம பதத்தை அடைவது, அப்படி எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்டாராம். என்ன தாத்தா எனக்கு தெரியாது, இதெல்லாமோ சொல்லிட்டு இருக்கீர், அதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது, என்கிட்ட அதெல்லாம் கிடையாது அப்படின்னு குரல்.
கிருஷ்ணா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியும், உன்னால மட்டும்தான் இதை எனக்கு கொடுக்க முடியுங்கிறதும் எனக்கு தெரியும். அதனால உன்னை நான் கேட்கிறேன், எனக்கு மோட்சத்தை கொடுன்னார். தாத்தா அதெல்லாம் முடியாது, ஏதோ புரியாத பாஷையெல்லாம் பேசுகின்றீர்கள், ஹா மூச்சு வாங்குது, எழுந்திருங்கள் தாத்தா எழுந்திருங்கள் அப்படின்னு குரல். இந்த தாத்தா சொல்றார், நீ மோட்சத்தை கொடுக்கறேன்னு சொன்னால் வழிக நான் பானையை விட்டு எழுந்துக்க மாட்டேன் அப்படின்னார். தாத்தா உங்களுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு மோட்சம் ஆயிடும் போல இருக்கு, மூச்செல்லாம் முட்டுகின்றது, தயவு செய்து எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் அப்படிங்கிறான். அப்ப தாத்தா சொல்றார், இல்ல நீ மோட்சத்தை கொடுத்தாதான் எழுந்துப்பேன்னு. உடனே கண்ணன் சொல்றானா, ஆஹா தாத்தா உங்க தொல்லை தாங்க முடியல, உங்களுக்கு மோட்சம், இந்த ஓட்ட பானைக்கு மோட்சம், ஆள விடும் அப்படின்னு சொல்ல புஷ்பக விமானம் வந்தது. ததிபாண்டன் செல்கின்றார், கூடவே ஓட்டப்பானையும் போனதாம். பானை, ஏன்னா கண்ணன் சொல்லியிருக்கான் இல்லையா, உங்களுக்கும் மோட்சம் ஓட்டப்பானைக்கும் மோட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கானே, அதனால அந்த ஓட்டப்பானையும் புஷ்பக விமானத்தில் சென்றது. இதைத்தான் கோதை பாடும் பொழுது ஏற்ற கலங்கள் என்று பாடுகின்றாள். கலங்களான பாத்திரங்களுக்கு கூட ஏற்றம் தர முடியும்னா அது கண்ணன். அதற்கு இப்படி ஒரு கள்ளத்தனமான லீலையை நிகழ்த்துகின்றான். அதனால கள்வன்கிற வார்த்தை இவருக்கு பொருந்தும். இவரே தான் பரமபதநாதன் என்று நான் சொல்லல, அத்தனை பேரும் சொல்றார். இந்த கார்வானத்து பெருமாள் தான் பரமபதநாதன் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ரொம்ப அழகாக பாடுகின்றார். அவருடைய 108 திவ்ய தேசம் அந்த திருவந்தாதியில அவ்வளவு அழகா சொல்லிருக்கார். தாலேலோ வென்றாய்ச்சி தாலாட்டி தன் முலை பாலாலே எவ்வாறு பசியாற்றினள் முன் மாலே பூங்கார்வனத்துள்ளாய் கடலோடும் வெற்போடும் பார்வானமுண்டாய் நீ பண்டு என்று இந்த கள்வர் பெருமாளை பற்றி, கார்வானத்து பெருமாளை பற்றி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஆச்சரியமாக சாதிக்கின்றார். அந்த கார்வானத்து கள்வனுக்கு திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.